வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 2 ஜூன் 2024 உங்களுக்காக. இன்றைய வானிலை அறிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. WhatsApp Channel கீழே லிங்க்ல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. அந்த லிங்க்கில் நீங்கள் நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். இன்றைய வானிலை நிகழ்வு பொறுத்தவரையும் தென்மேற்கு பருவமழை சற்று வலு குறைந்த நிலையில கேரள கடல் பகுதிகளில் நிலவுகிறது. சில பகுதிகளில் நேற்று பலத்த மழை பார்த்தோம். அதே மாதிரியான நிலை இன்னைக்கும் நீடிக்கும். ஆனால் தமிழகத்துல பெரும்பாலான பகுதிகளில் கிழக்கு மேற்காக வீசக்கூடிய ஈஸ்ட் வெஸ்ட் ஷியர் ஜோன் அப்படிங்கிறது மத்திய தமிழக பகுதிகளுக்குள்ளாக நகர்கிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இன்று தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ஆகிய பகுதிகளில் பரவலாக கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை பதிவாக இருக்கிறது. தமிழகத்துல பெரும்பாலான பகுதிகளில் வைட் ஸ்ப்ரெட்டா ஒரு பெரிய மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இன்றும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இன்றைய மழை பொறுத்தவரை நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனியின் மேற்கு பகுதிகள், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, கரூர், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டம், தஞ்சை டெல்டா பகுதிகளில் தஞ்சை, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழை, சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்க வாய்ப்பு. திருச்சிராப்பள்ளி, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய இந்த 5 மாவட்டங்களில் பலத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், செங்கல்பட்டின் மேற்கு பகுதிகள், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். Chennai, அதை ஒட்டிய திருவள்ளூரின் கிழக்கு பகுதிகள், செங்கல்பட்டு மற்றும் பாண்டிச்சேரி, மகாபலிபுரம் இந்த பகுதிகள் பொறுத்தவரை ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் Chennai பொறுத்தவரையிலும் இன்று ஒரு நாள் நீங்க வெயிட் பண்ணணும். நாளை முதல் நல்ல ஒரு நிலைமை காத்திருக்கிறது. நாளை நாளை மறுநாள் முதல் Chennai போன்ற கடலோர மாவட்டங்களுக்கும் இந்த மழையானது ஆரம்பிக்கக்கூடும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை முன்னேறுவதில் சற்று நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் கேரளாவில் இன்னைக்கு ஆலப்புழா, கொல்லம், பத்தனம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர் ஆகிய மாவட்டங்கள்ல கனமழை பதிவாகும். ஒரு சில பகுதிகளில் பாலக்காடு, இடுக்கி மாவட்டம், பத்தனம்திட்டாவின் மேற்கு, திருவனந்தபுரம் மாவட்டங்கள்ல பாலக்காடு, மலப்புரம், கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்கள்ல பரவலாக மிதமான மழை பதிவாகும். கோழிக்கோடு, வயநாடு மாவட்டங்கள்ல கனமழை பதிவாகும். மேலும் கோலார், சிக்பல்லாப்பூர், பெங்களூரு, தும்கூர், சித்ரதுர்கா, மாண்டியா ஆகிய பகுதிகளில் பரவலாக இன்று கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை பதிவாகும். ராம்நகர், சாம்ராஜ்நகர், மைசூர், கொடகு, அசன், சிக்பல்லாப்பூர், தட்சிண கன்னடா, உடுப்பி, ஷிமோகா உட்பட அனைத்து மாவட்டங்கள்லையுமே இன்னைக்கு கர்நாடகாவில் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாக இருக்கிறது. இதுதான் இன்றைய வானிலை அறிக்கையின் சிறப்பம்சம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி நாளை காலையில மீட் பண்ணலாம். இதுக்கு நடுவில் நம்மளுடைய மழை வீடியோஸ் தொடர்ந்து அப்டேட் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலி சந்திக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, see you, have a nice day.